ஹலோ கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். S S C CONSTABLEGD twenty twenty five. Okay, so இந்த இயற்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இதில் வந்து கிளியராக சொல்லியிருக்காங்க வந்து எப்போ வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகணும். அஞ்சு ஒம்போதில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, பதினாலு பத்து வரலும் பண்ணலாம் அப்படிங்கிறது. ஸோ இதோட லாஸ்ட்டில் ஒரு பாயிண்ட் சொல்கிறேன், அது ரொம்ப வேலிடான பாயிண்ட்டு. இந்த வீடியோ வழியாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட வந்து ஒரு நாலு முக்கியமான தகவல்கள் வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். ஓகே, நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இந்த sscgd பசங்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச ஐடியாஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ அதனால் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நிறைய இதில் வந்து இம்ப்ரூவ் ஆச்சு. அதை நான் அதன் அடிப்படையில் வந்து இந்த நாலு முக்கியமான விஷயத்தையும் ஷேர் பண்ணுறேன். இதனால் வந்து உங்கள் லைஃப்லேயே வந்து பெரிய டேர்னிங் பாயிண்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், நிச்சயம் வந்து இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, ஸோ இதில் வந்து முதல் கருத்தாக நான் சொல்ல வர்றது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதில் வந்து நான் கொஞ்சம் சின்ன சேஞ்சஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ இந்த இதுதான் வந்து முதல் கருத்து. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா, the candidate must have pass the matriculation tenth class examination from a recognised board university as on before the cut off date. Okay, இந்த எஜுகேஷனை பொறுத்தளவு கட் ஆஃப் டேட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஓகே, அதாவது வ வரக்கூடிய ஜனவரி டேட்டில் வந்து நீங்கள் என்னென்னா உங்கள்கிட்ட இந்த டென்த் ஸ்டாண்டர்டுக்கு உண்டான சர்டிஃபிகேட் வந்து இருக்கணும். மேக்ஸிமம் உங்கள் எல்லார்ட்டையும் இருக்கணும். யாராவது ப்ரைவேட்டில் எழுதிருக்கீங்க அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள்ளே வந்து இருக்கணும் அப்படிங்கிறது முதல் முக்கியமான பாயிண்ட்டு. இதில் அடிஷ்னல் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதில் வந்து நீங்கள் கேண்டிடேட் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போது இந்த இதை வந்து தான் இந்த டென்த் ஸ்டாண்டர்டில் இருக்க மார்க் ஷீட்டை வச்சு தான் ஃபில் பண்ணுவீங்க. அதில் நேம் என்ன இருக்கோ அதே போல் வந்து உங்களுடைய அப்ளிகேஷன்லேயும் வந்து இருக்கணும். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே போல் வந்து உங்களுடைய ஆதார் கார்டு. ஓகே, அந்த ஆதார் கார்டுலேயும் வந்து அதே போல் இருக்கணும். இந்த மூணுலேயும் வந்து அதாவது உங்களுடைய tenth standard mark sheet, okay mark sheet, அதுக்கப்புறம் வந்து வரணும் அப்ளிகேஷன், அதுக்கப்புறம் ஆதார், இந்த மூணுலேயும் வந்து ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா பின்னாடி வரக்கூடிய உங்களுடைய வந்து பெரிய மன உளைச்சலை வந்து தவிர்த்துருவீங்க. அப்படி இல்லாட்டி அஃபிடவிட் வாங்கணும், என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து நிறைய துன்பத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, ஏன்னா வந்து சிலர் பார்த்தீங்க அப்படின்னா நேம் இப்போ ராஜு அப்படின்னு ஒரு பேர் இருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு சர்டிஃபிகேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அவரோட இன்சியல் வந்து முன்னாடி பி இருக்குது அப்படின்னா, சில இதில் பார்த்தீங்க அப்படின்னா ராஜு அப்படின்னு போட்டு பின்னாடி பி வந்துடும். ஓகே, அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. சில இதில் பார்த்தீங்கன்னா இன்சிலே இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு இப்போலேருந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், மெட்ரிகுலேஷன், உங்களுடைய அப்ளிகேஷன், அதாவது மெட்ரிக் மார்க் ஷீட்டு, அதுக்கப்புறம் உங்களுடைய அப்ளிகேஷன், ஆதார், இந்த மூணுலேயும் ஒரே மாதிரி இருக்கணும். ஓகே, ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படி இல்லைன்னா அது சரி பண்ணுறதுக்கு உண்டான வழியை வந்து பார்த்துக்கோங்க அப்படிங்கிறது முதல் முக்கியமான பாயிண்ட். ஓகே, இது இதை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய பெரிய மன உளைச்சலை வந்து தவிர்த்துருவீங்க. ஓகே, அடுத்தது ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டர் ப்ரிஃபரன்ஸ் தான். ஓகே, இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்திருக்க exam இந்த இத்தனை போஸ்ட்டுக்கு வந்து வந்திருக்கு. ஓகே, இத்தனை ஃபோர்ஸில் இருக்க போஸ்ட்டுக்கு வந்து வந்திருக்கு.
இதில் வந்து B S F, C S F, C R P F, S S B, I T B P, Assam Rifle, N C B, S S F இது எல்லா ஃபோர்ஸுக்கும் வந்திருக்கு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுக்கணும். Okay, filling of eight force எட்டு வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிஎஸ்எஃப் வந்து ஃபஸ்ட்டு அப்படின்னா சிஎஸ்எஃப் ஃபஸ்ட்டு ஆப்ஷன் வந்து பி கொடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு வந்து பெட்டராக தெரிஞ்சுது, என்சிபி ஃபஸ்ட்டாக தெரிஞ்சுதுன்னா அதை வந்து நீங்கள் ஜி வந்து கொடுத்துக்கோங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்து சிஆர்பி பெட்டராக தெரிஞ்சுன்னா சி கொடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ இதுக்கப்புறம் வந்து என்ன ஆப்ஷன் உங்களுக்கு தெரியுதோ இந்த மாதிரி எட்டு ஆப்ஷன் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகே, இதை எப்படி வந்து உங்களோட கால்குலேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இதில் வந்து பாருங்கள், இதில் வந்து final result along with force allocation will be declared by the commission based on the performance of candidates in the computer based examination. எக்ஸாமினேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எண்பது கொஸ்டின் நூற்றி அறுபது மார்க். ஓகே, இந்த நூற்றி அறுபது மார்க்கில் வந்து நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க அப்படிங்கிறது ரைட்டா. இப்போ ஒரு சிஎஸ்எஃப் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோர்ஸ் ஃபோர்ஸு அதோட கட் ஆஃப் வந்து அவங்க செட் பண்ணியிருக்கிறது என்ன பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்க வந்து நூற்றி பத்து மார்க் வந்து செட் பண்ணியிருக்காங்க. இது வந்து எக்ஸாம்பிள் தான். ஓகே, இது மேண்டேட்டரி கிடையாது, ரொம்ப கம்மியாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ அதனால் அதை பற்றி கவலை இல்லை. இங்கே நூற்றி பத்துன்னு செட் பண்ணியிருக்காங்க. ஆனால் நீங்கள் எடுத்துருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு நூற்றி அஞ்சு மார்க் தான் எடுத்துருக்கீங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சிஆர்பிஎஃப்னு சொல்லி ஒரு ஃபோர்ஸ் இருக்குது. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கட் ஆஃப் அவங்க செட் பண்ணியிருக்கிறது நூற்றி ஏழுன்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே ஓகே நூற்றி ஏழுன்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் எடுத்துருக்க வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சுன்னு எடுத்துருக்கீங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பிஎஸ்எஃப், ரைட். பிஎஸ்எஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூறு தான் வந்து கட் ஆஃப் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எடுத்துருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி அஞ்சு வந்து எடுத்திருக்கீங்க. ஓகே, நூற்றி அஞ்சு எடுத்துருக்கீங்க. அப்போ உங்களுடைய மார்க் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த சிஎஸ்எஃப் கிடைக்கிறதுக்கு சான்ஸ். நீங்கள் வந்து இந்த மாதிரி ப்ரிஃபரன்ஸ் சிஎஸ்எஃப் ஃபஸ்ட்டு கொடுக்குறீங்க, சிஆர்பிஎஃப் செகண்ட் கொடுக்குறீங்க, பிஎஸ்எஃப் வந்து தேர்டாக கொடுக்குறீங்க. நீங்கள் எடுத்திருக்க மார்க் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி அஞ்சு. ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் இதில் வந்து இதோட பேஸ்லையும் இதில் வந்து நூற்றி அஞ்சு மார்க் எடுத்துங்க, இதோட பேஸ்லையும் ப்ரிஃபரன்ஸ் ஆஃப் the force நீங்கள் வந்து இந்த எட்டு கொடுக்குறீங்களே, இதில் வந்து இன்னும் இங்கே கீழே ஃபோர்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து சிஎஸ்எஃப்க்கு வந்து கொடுக்குறீங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து இந்த சிஎஸ்எஃப்க்கு வந்து கொடுக்குறீங்க. ஆனால் அதோட கட் ஆஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி பத்து இருக்குது. அப்போ உங்களுக்கு இது கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. ஓகே, ஏன் அப்படின்னா நீங்கள் எடுத்துருக்கிறது நூற்றி அஞ்சு மார்க். அடுத்தது சிஆர்பிஎஃப் வந்து கொடுத்துருக்கீங்க செகண்ட் ஆப்ஷனாக, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் வந்து நூற்றி ஏழு. ஆனால் நீங்கள் எடுத்துருக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு மார்க். ஓகே, ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு கிடைக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்எஃப் பிஎஸ்எஃப் பார்த்தீங்க அப்படின்னா நூறு கட் ஆஃப் இருக்குது, இங்கே வந்து நூற்றி அஞ்சு. ஓகே, அப்போ மூணாவதாக நீங்கள் கொடுத்துருக்கு பார்த்தீங்களா, இதுக்கும் நீங்கள் கொடுத்துருக்க வாங்கியிருக்க மார்க்கும் கொடுத்துருக்க ப்ரிஃபரன்ஸ்லையும் இதுதான் உங்களுக்கு ஆப்டபுளாக இருக்குது. ஓகே, இது முன்னாடி இருக்க ரெண்டு உங்களுக்கு கிடைக்காது, இதுதான் கிடைக்கும். ரைட். ஸோ அதனால் வந்து மார்க் எடுக்கிறதுலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்னொன்று ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறதுலையும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஓகே, அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எட்டு ஃபோர்ஸ் பற்றி இதோட பேசிக்காக வந்து அதாவது என்ன இந்த ஃபோர்ஸ் எல்லாம் பற்றி என்னென்ன டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத வந்து ஏற்கனவே பழைய இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வீடியோஸ் வந்து இந்த ஃபோர்ஸஸ் ரிகார்டிங் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஓகே, ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ்லேருந்தாவே நான் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கேன் எவ்ரி இயரும். ஸோ அதை நீங்கள் வந்து அந்த பழைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியா கிடைச்சுன்னா எந்த ஃபோர்ஸ் வந்து நமக்கு ஆப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. இப்போ பொதுவாக பொண்ணுங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்எஃப் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷனாக கொடுப்பாங்க. ஓகே, பசங்களே நிறைய பேர் வந்து சிஎஸ்எஃப் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷனாக கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா வந்து அது வந்து எல்லா ஏரியாவிலும் ஒர்க் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது, இன்னொன்று ஃபிக்ஸ் டியூட்டியாகவும் இருக்குது, ஃபேமிலி வைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது, அந்த மாதிரி. ஸோ இது ஒவ்வொன்றுக்கும் ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்குது. அதை நான் வந்து அந்த வீடியோஸில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்போ ப்ரிஃபரன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் இங்கே நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இதில் இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான். ஓகே, ஸோ இதில் வந்து நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், candidate should be very careful and must exercise due diligence while giving preference of forces organization in the order of priority. Okay, in the online application form, after the completion of the uh, process of online application, no request for change in preference will be entertained by the commission under any circumstance. Okay, so இதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எட்டு ஆப்ஷன் கொடுக்கும், அதை பேஸில் தான் உங்களுக்கு வேலை கிடைக்கும். இதை வந்து இப்பயே பண்ணிடணும். இடையில போயிட்டானா நான் இதை சேஞ்ச் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் எதாவது கேட்டிங்க அப்படின்னா நிச்சயம் வந்து முடியாது. இதுக்கு ஒரு ஆப்ஷன் இங்கேயே அவங்க வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. ஓகே, ஸோ இந்த எந்த ஃபோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணும் அப்படிங்கிறத நீங்கள் பண்ணிக்கணும். அதுக்கு நான் வீடியோஸ் போட்டுருக்கேன், அது பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம், nine double four three seven eight five one four five. Okay, so இந்த நம்பருக்கு வந்து உங்கள் நேம் போட்டு என்னென்ன ஃபோர்ஸ் எப்படி அப்படிங்கிறத வந்து நீங்கள் போட்டுட்டு எனக்கு கூட நீங்கள் வந்து கேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாம். ஓகே, நான் வந்து என்னென்னா இதை எடுங்கன்னு சொல்ல மாட்டேன், இப்படி இருக்குது, இதெல்லாம் இருக்குது, நீங்கள் இதுக்கு உங்களுடைய கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணாவது முக்கியமான பாயிண்ட். இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். இந்த இயரில் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபிசிக்கல் வந்து இருபத்தி மூணு நாலுலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகே, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலம் வந்து இருக்குது, crucial date அப்படின்னு சொல்லி நிறைய போன இயர் பசங்களுக்கும் ப்ராப்ளம் இருந்தது, இந்த இயர் பசங்களுக்கும் ப்ராப்ளம் இருந்தது. ஸோ முன்கூட்டியே இதில் நீங்கள் வந்து தெளிவாக இருக்கணும். இப்போ crucial டேட்டுன்னு வந்து the crucial date for claim of S C, S T, O B C, economic weaker section status or any other benefit, uh, fee concession, இது வந்து பார்த்தீங்கன்னா will be closing date of the receipt of online application form அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒன்று ஏரியா. ஓகே, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்சி எஸ்டி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, இந்த ஓபிசி எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்குண்டான டாக்குமெண்ட் வந்து இப்போயே நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப பெட்டர். ஓகே, அப்ளை நீங்கள் பண்ணிடலாம். அப்ளை பண்ணிவிட்டு இந்த டேட்டுக்கு முன்னாடி, ஏன்னா வந்து இங்கே வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதானே வந்து உங்களுடைய இது டேட்டு ஸ்டார்டிங் எப்போ ஆகுது அப்படின்னா அஞ்சு ஒம்போதில் ஸ்டார்ட் ஆகுது. எண்டு டே என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பதினாலு பத்து. ஓகே, பதினாலு பத்தில் வந்து உங்களுக்கு வந்து முடியுது. இதுதான் வந்து குருஷியல் டேட்டா. இந்த லாஸ்ட் டே அப்ளிகேஷனுக்கு பார்த்தீங்களா, இந்த டைம் தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து குருஷியல் டேட்டா கொடுத்துருக்காங்க. இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் எடுக்க வேண்டிய டாக்குமெண்ட் எல்லாம் வந்து எடுத்துடணும். அதாவது நீங்கள் ஓபிசி எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை வந்து எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் எடுத்தாலும் சரி, இதை வந்து முன்கூட்டியே நீங்கள் எடுத்தது ரொம்ப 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 பெட்டர். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா மன உளைச்சல் வந்து தவிர்த்தலாம். இந்த வருஷமும் சரி போன வருஷமும் சரி பசங்க இதனால் ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன், அதுக்கப்புறம் வந்து ஓபிசி, வேறு எந்த டாக்குமெண்ட்டாக இருந்தாலும் சரி இதுக்கு முன்னாடி எடுக்கிறது வந்து பெட்டராக இருக்கும். அதனால் வந்து இந்த டேட்டுக்கு முன்னாடி அப்ளை பண்ணி வாங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஓகே, அடுத்தது இது நம்ம எது கொடுத்தோமோ அதை அதோட டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா என்சிசி. ஓகே, என்சிசியில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நூற்றி அறுபது மார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டு இதுக்கு இதுக்கு போயிடுச்சு எட்டு மார்க். உங்கள்கிட்ட வந்து சி சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து எட்டு மார்க் கிடைக்கும். ஓகே, ஸோ ஒவ்வொன்று ஒவ்வொன்றுக்கும் இது மாதிரி சி பி சர்டிஃபிகேட் இருந்தால் அதுக்கு மூணு பர்சன்டேஜ் மார்க், சி சர்டிஃபிகேட் இருந்தால் உங்களுக்கு வந்து ஏ சர்டிஃபிகேட் இருந்தால் உங்களுக்கு ரெண்டு பர்சன்டேஜ் மார்க். ஓகே, ஸோ இந்த மாதிரி கிடைக்கும். நீங்கள் அப்ளை பண்ணும்போதே வந்து இதுக்குண்டான காலத்தில் வந்து சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா எஸ் இருந்ததுன்னா எஸ் வந்து நீங்கள் கொடுத்தே ஆகணும். ஓகே, இதில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அடுத்தது இப்போ நீங்கள் வந்து பி வச்சுருக்கீங்க, சி சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ அப்ளை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த மாதத்துக்குள்ளேயே முடிஞ்சிடும் இல்லையா? ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சி சர்டிஃபிகேட் வந்து நவம்பர் டிசம்பரில் தான் கிடைக்கிது அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து இருக்குது. ஓகே, அதில் வந்து பாஸ் பண்ணிடுவீங்க அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பி கொடுக்குறதா என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா சி கொடுக்குறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். சி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்டேஜ் மார்க் வந்து கிடைக்கும். ஆனால் பி சர்டிஃபிகேட் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து மூணு பர்சன்டேஜ் மார்க் தான் கிடைக்கும். இடையில சேஞ்ச் பண்ண முடியுமானா முடியவே முடியாது. Okay, the benefit to the இங்கே பார்த்தீங்கன்னா the benefit of incentive bonus mark will only be provided to a candidate who has opted for the incentive bonus marks for N C C certificate in the online application form. Okay, இங்கே கிளியராக சொல்லிட்டாங்க, ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம்லேயே அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வேறு எந்த சூழலையும் வந்து வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. The benefit of the N C C candidate holder will be confirmed only on the production of the original certificate supporting their claims at the time of document verification. <coughs> Exam எழுதி முடிஞ்சோடனே உங்களுக்கு வந்து நார்மலைசேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இது ஒரு மூமெண்ட்டு. ஓகே, உங்களுடைய ஃபிசிக்கல் ரிசல்ட் வரதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா exam முடிஞ்சுது, ரிசல்ட் வரப்போ இதை நார்மலைசேஷன் வந்து பண்ணுவாங்க. ஓகே, சில கொஸ்டின் ஈஸியாக இருக்கலாம், சில கொஸ்டின் டஃப்பாக இருக்கலாம். அது எல்லாத்தையும் ஆவரேஜ் பண்ணுறதுக்கு இந்த நார்மலைசேஷன் பண்ணுவாங்க. அந்த டைம்லேயே வந்து நீங்கள் என்ன சர்டிஃபிகேட் இந்த என்சிசி கொடுத்தீங்க, ஏ எஸ்சி சர்டிஃபிகேட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் மார்க் வந்து ஆட் பண்ணி ரிசல்ட்டில் வந்து விட்டுருவாங்க. ஓகே, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் தான் உங்களுடைய என்சிசி சர்டிஃபிகேட் வந்து அவங்க வந்து செக் பண்ணுவாங்க. அந்த டைமில் இல்லை அப்படின்னா வந்து உங்களுக்கு இந்த மார்க் வந்து மைனஸ் பண்ணிடுவாங்க. ஓகே, ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இதில் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா the crucial date for the purpose will be one one two thousand twenty five. Okay, எப்படி எஜுகேஷன் சர்டிஃபிகேட் வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொடுத்தாங்களோ அதே போல் இங்கேயும் வந்து பண்ணால் ஒன் ஜான்வரி வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, உங்களுக்கு வந்து டைம் வந்து இருக்குது. இன்கேஸ் வந்து நீங்கள் வந்து பி சி சர்டிஃபிகேட் முடிக்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா சிங்கிற ஆப்ஷன் வந்து நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து இதில் மூணு பர்சன்டேஜ் மார்க் தான், அதில் அஞ்சு பர்சன்டேஜ் மார்க். ஆனால் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி அஞ்சுக்குள்ளே வந்து உங்களுடைய அந்த டேட்டு அந்த அந்த சி சர்டிஃபிகேட் வந்து கையில் இருக்கணும். ஓகே, ஸோ இந்த பெனிஃபிட் வந்து எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு இல்லை அப்படிங்கிறது வந்து சொல்லிட்டாங்க. ரைட், ஸோ இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ஏரியா. இந்த நாலு பாயிண்ட்டையும் நான் வந்து கவர் பண்ணிட்டேன். இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து கவனத்தில் வச்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதனே நான் வந்து இப்போ உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுடைய லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினாலு பத்து அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன். ஏறக்குறைய பல லட்சம் மாணவர்கள் வந்து இதுக்கு வந்து அட்டன் பண்ணுவாங்க. ஆல் இந்தியா லெவலில் இருக்கக்கூடாது. ஸோ இந்த லாஸ்ட்டில் விட்டுட்டீங்க அப்படின்னா சர்வர் பிஸி சர்வர் பிஸி அப்படின்னு மட்டும்தான் வரும். உங்களால் வந்து ஒரு டென் டேஸ் வந்து அப்ளை பண்ண முடியாது. மன உளைச்சலாகி ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஓகே, ஸோ நான் உங்கள்கிட்ட வைக்கிற ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா இன்னையிலேருந்து இன்னும் ஒரு ஃபைவ் ஆர் டென் டேஸ்க்குள்ளேயே நீங்கள் வந்து என்ன பண்ணிடணும் அப்படின்னா அப்ளை பண்ணிடுங்க. ஓகே, மேக்ஸிமம் வந்து டென் டேஸ் அதுக்குள்ளே, அதுக்கப்புறம் போனீங்க இந்த மந்த் எண்டுக்குள்ளே பண்ணிடணும். இதுக்கு மேலே போயிட்டீங்க அல்ல இவ்வளோ நாள் இருக்குது லாஸ்ட்டில் பண்ணிடலாம் லாஸ்ட்டில் பண்ணிடலாம் அப்படின்னு விட்டீங்க அப்படின்னா லாஸ்ட் இந்த ஃபோர்டீன் டேஸும் சர்வர் அவ்வளோ பிஸியாக இருக்கும். உங்களால் வந்து அப்ளை பண்ண முடியாமல் போயிடும். அப்ளை பண்ணி exam எழுதி தோற்று போனால் அது ஒரு திருப்தி இருக்கும். அப்ளை பண்ண முடியாது, அதாவது எல்லா தகுதியும் இருந்து அப்ளை பண்ண முடியாதனால தோற்று போனால் அது ஒரு நம்ம சைடில் வந்து ஒரு தலைக்குனிவாகவும் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம வெம்பி வெம்பி மனசில் ஐயோ பண்ணாமலே தோற்று போயிட்டோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழலும் உருவாகும். ஸோ இதில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கேன். All the best.